சேர்த்திக்கோங்கடா சேர்த்திக்கோங்கடா. அடே அம்மா அடியா கூப்பிட்டேன்டா சாமி. ஸ்கேர் ஃபேஸு நீ வருவியா வரமாட்டியா நீட்டு தெரியலையே. அண்ணாதுரை அண்ணாதுரை ஐயா துறை ஐயா துறை சுயநல பூமி ஐயா துறை. மஜாவா எஸ்டி பண்ணுங்க கைஸ். யாருக்கோசரம் வெயிட்டிங்? ஓட்டேரி பெட்டு வச்சுக்குவோமா இல்லைன்னா இதை வச்சுப்போமா?
தமிழ் வாரீங்களா போறீங்களா?
கைஸ் ஓட்டேரி வைப்போமா இல்லை எது வைப்போம்?
ஐக்கான் உங்களுக்கு தென்றல் வந்து எந்தை மீது நோண்டி விட்டது. அதாவது அவர் வந்து லைவ் போட்டிருக்காராமா, நம்ம கிட்ட அவர் சொல்றாரு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். இலை இது என்னடா ட்ரெஸ்ஸு?
அப்ப போவோம். வேற யாரும் இல்லையா?
வேறு யாரும் வரலை,
யாரும் வரல. ரொம்ப அமைதியா இருக்கு. அமைதியாவே இருக்கு. அவரு கட்டாயம்.
அமைதியாக இருக்கா?
நாளைக்கு தாண்டா கிட்ட வரும். இது SS bed.
அருமைடா அருமை.
Free Fire India.
அது எப்படி
Battle Royale. Battle in style.
Hi bro, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாய்க்கு தெரியல. எதனால
பீக்கு கூட்டிகிட்டு போய் சாவடிக்க போகிறாங்க மக்களை, எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன்.
லைவ்ல ஒரு நிமிஷம் பாத்துக்கோங்க. நாங்க போய் கொஞ்சம் பானிபூரி அடிச்சுட்டு
எப்பா பாரு சோரி சோரி சோரி.
பானிபூரி வீடியோவெல்லாம் பார்த்து உனக்கு எப்படா மனசு வருது?
லைவ் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டு லைவ் கலந்துக்கிட்டே பானிபூரி நம்ம ஏதாவது சாப்பிட்டு
Got a gun.
வாங்கிட்டு வரோம். சாப்பிடுறோம், நம்ம வாங்குறதா இன்னைக்கு.
வாங்கிட்டு வா.
ஐயோ ஐயோ.
ரோட்டை பார்த்து ரெஸ்பெக்ட்.
ரோட்டோட அருமையான சவுண்டு கேட்குது உங்களுக்கு. நான் போய் வாங்கிட்டு வரேன். சீனி எல்லாம்
இலை அவன் வெறும் 128 அடிச்சே அவன் என்னை சாவடிச்சிட்டான்.
வாங்க.
அவ்வளோ வீக்காக இருந்திருக்கேன்.
200
எத்தனை அடி. ஆஹா, இங்கே பார்த்தீங்களா பானிபூரி தின்ன போன ஆளு. டேய் பானிபூரி தின்றதை விட்டுட்டு வாடா, வந்து விளாட்றா. லாடு எனிமிடா. ஹெல்ப் மீ. சீக்கிரம் சாவுங்க, சீக்கிரம் சாவுங்க. நான் தான் சொன்னேன்ல பின்னாடி எனிமிடான்ட்டு, கேட்டையா?
Capturing the revival point.
இந்த மாதிரி ஒரு வீடியோவில் பார்த்தேங்க. இந்த மாதிரி ஒருத்தன் அடிச்சுட்டு போகிறான், ஒரு டீம் வந்து அடிக்க அடிக்க முடியல. அப்புறம்
30 ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸ் 30 ரூபாய்க்கு.
வர்றாங்க.
ஏஜி ப்ரோ நீங்க செத்துறாதீங்க.
செத்துட்டேன் ப்ரோ, செத்துட்டேன்
சரி ப்ரோ, நான் வந்து பண்ணுவேன்.
செத்துட்டேன். போய் ரிவைவ் பண்ணு.
சிக்கன் ரைஸ் உனக்கு ஓகே தான் ப்ரோ? சிக்கன் ரைஸ் 80 ரூபா சிக்கன் ரைஸ்.
சாப்பிட்றதுக்கா?
ஆமா, 80 ரூபா சிக்கன் ரைஸ் பாலாம்.
ஓகே, ஓகே. இப்போ எப்படி
எப்படி
இப்போ நீ தான்.
தப்பிக்கிறது இந்த தொட்டு?
இந்த இடத்த விட்டா நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. இந்த நாம சேவ் வந்தாண்டி
ஏன் நாங்கள் வந்து பண்ணிருக்கோம்.
நான் வரேன். நண்பர்களே கொஞ்சம் சர்வே பண்ண விடுங்க.
அடே இப்படியே இருந்தா எப்படிரா? போடா கீழே போய் எதனா ஆகும்னு ஃபைட் காட்டுறா.
Help me.
போடா போய் ரிவைவ் பண்றா. அடே போடா பரமா. காய்ஸ் இவனை கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுங்க, அப்போதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்.
யோ சும்மா எதனா ஒரு ரெண்டு வார்த்தை அடிச்சு விடுங்கய்யா, சீக்கிரம் சாகட்டும், அடுத்த மேட்சாச்சும் போவோம். நீங்கள் கேட்குற கேள்வியில் அவன் சொரணம் வரணும், இனிமே சர்வை பண்ணுவேன் மகனேன்ற மாதிரி கேளுங்க. ஏய் எவனோ வந்துட்டான்டா, டேய் சவுண்டு கேட்டுச்சுடா, எவனோ வந்தான்டா இங்கே. Enemy spotted.
Enemy spotted.
இப்போ கூட கேட்டுச்சுடா, எவனோ இருக்கான்டா. அடா பாவி, இந்த மாதிரியான கொடூர சம்பவம் உங்களுக்கு நடந்திருக்கா? Production power 0+. Match ஆரம்பத்திலே அருமையான சம்பவம் செஞ்ச வாய்ப்புள்ள ராஜா. என்னமோ ஏதோ இங்கே வந்து என்ன கடிக்குது. டேய் என்னடா பண்ணுறீங்க?
வேண்டாம்.
ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
இல்ல புடிங்க பண்ணி. நான் உள்ள முடியாது. அப்ப ஏன் சார் வாங்குனீங்க? எப்படி எப்படி? ஏன் சார் இதுலயுமா? எனக்கெல்லாம் வேணாம். இந்தா வந்துட்டான்.
Team message with
rice போய் வாங்கிட்டு வந்திருக்கான் சார்.
என்ன
sensitive content will be blocked.
இல்ல இல்ல.
Match என்னாச்சு?
ஆமா, முதல்ல நாலு பேர் மேல இருக்கானுங்க.
SP
மேலேயேவா?
ஆமா, மேல இருக்கிறத பாத்து
மேல இருக்கிறத பாத்து இறங்கிட்டானா?
ஏறிட்டான்.
எதுல ஏறினா?
ஏறிட்டான்.
மேல நீ தான் ஒண்ணும்
GK gamer
புரியுற மாதிரி சொல்லு.
பண்ண அப்படியே எடுத்துருங்க. மோசமா ஏறிட்டாங்கயா ஏறிட்டாங்கயா.
நீ ரெடி? இது ஸ்டார்ட்டு.
எந்த கணக்குல சொல்ற புரியல எனக்கு.
நீ நின்ன இடம் படுல அப்படியே படுத்துக்கிடணும்.
ஸ்டார்ட் பண்ணுறா, ஸ்டார்ட் பண்ணுறா, ஏன்டா படுத்துற?
அவனுங்க வந்தானுங்க.
ஓ, மேல இருந்து அவன் ரிவைவ் பண்ணி பண்ணி இறங்கி.
அது என்ன மேல
லான்ச் பேட் அடிச்சு வந்தான்டா. லான்ச் பேட் அது launch bad தான்.
Free Fire India is set.
இன்னும் இங்கே லான்ச் பேட் அடிச்சுட்டு வாடா. ஏன்டா யார் பாய் அங்கே
Battle Royale. Battle in style.
யோ ஏய் போடா, இங்கே பார்க்கறது நீ போயிட்டு அங்கே பாடுறா போடா. ஏய் ஏன்டா இப்படி இருக்கிற?
கேக்குறாங்க.
என்ன போக வேண்டியது
Head to the machine.
போடா. எங்க இருக்கு? என்ன இது? எல்லாரும் ஒட்டுமொத்தமாக போய் போகிறீங்களா?
தமிழ் கேமிங் வீராபாய் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு நண்பர்களே.
இன்னும் ஏதாச்சும் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு இது போடா போயிட்டு லைவ் பாடுறா.
பல பல செவல காசுல அடிக்க வேண்டியதான்.
ஏதாச்சும் ஒரு யூஸ் எனக்காக.
அப்புறம் அந்த ஸ்னேக்னா ஓடியாராங்க.
வாங்க.
ஏன்னா கேகே தலை கிடச்சிட்டாப்ல.
எவ்வளோ டேமேஜ்?
சிங்கத்தை நாட்டிட்டாங்க.
149 டேமேஜ் கொடுத்து சாவு. அவன் சாக மாட்டாங்க, அவன் சாக மாட்டான். அவன் போன மேட்ச் 28 28 டேமேஜுக்கு என்ன ஒருத்தன் சாவடிச்சான். அதெல்லாம் நான் யாருக்கிட்ட போய் சொல்லி புலம்பேன்? இந்த கரீனாவை ஒழிக்க நம்ம முதல்ல ஒழிச்சிட்டா இந்த கேம் இருக்காது. அது வேற விஷயம். அடே காயினை பிடிச்சிடுறா, காயினை பிடிச்சிட்டு விளாட்றான். என்ன ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி ஒரே விளையாடுறீங்களா? நினைச்சேன்.
ரெண்டு பேரும் கொஞ்சம்
ஜிகே கேமர் நீ மட்டும்தானா? சூப்பர்ரா, நீ மட்டும்தான் இருக்க, பார்த்து உஷாரு.
ஒருத்தாண்டா பேர் வந்தா. ஐயோ இவனா? டேய் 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 எனிமிடா, வண்டி எடுத்து ஓடிடுறா.
காரு ஸ்கில்லு கூட இல்லடா உன்கிட்ட, கொஞ்சம் உஷாரா இரு.
ஐயா ஐயா இதான் ஐயா ரூட். இந்த மாதிரி கடை கடைன்னு கேக்குது வண்டி.
விடாத, தப்பிச்சிரு.
இல்லைன்னா எனக்குள்ளது மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஸ்ட்ரெயிட்டாக இறங்க வேணாம்.
இந்த ரிவேஸ் போட்ல இருந்து ரிவே பண்ணணும்னு நினைக்காது ஜிகே.
ஜிகே கேமர் ஸ்ட்ரெயிட்டாக அப்சர்வேட்டரி போயிடுறா.
ஊருகா
அப்சர்வேட்டரி அப்சர்வேட்டரி
போங்க.
அப்சர்வேட்டரி நல்லா இல்லையா? ஏதோ வில்லங்க பண்ண போற தெரிஞ்ச விஷயம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் இதான் சார் கரெக்டான ரூட்டு.
போன டைம் இங்கே தான் ஒருத்தன் செத்தான். இங்கேயா அங்கேயா? ஆமாம் அங்கே. அவ்வளோதான் கைஸ். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவோம். இன்னும் ஒரு 29 தான் தேவைப்படுது.
காசு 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 பணம் மணி மணி மணி.
சீக்கிரம் பண்ணுங்க.
கொஞ்சம் முடிஞ்ச யூடியூப்ல அப்படின்னு
பார்க்குற எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப். நீங்கள் வேணாலும் எனிமி இருக்கானா?
பைக் இல்ல, பைக் இருக்கு.
ஐயோ கடவுளே, காரோட நிக்க வேண்டியதுதானடா எனிமி வந்தா பறக்க.
Capturing the revival point. தான் என்கிட்ட இருந்துச்சு.
இதா வந்துட்டான்ல.
வண்டி எடுத்து வண்டி எடுத்து
ஏ அவன் ரிவைவ் பண்றான்டா. ஐயோ, இன்னொருத்தன் வந்துட்டான்.
அப்படியே வரசோட்டி ஓடியா, வரசோடியா, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுடா மேட்ச்.
ட்ரை பண்ணா தெரியும் உங்களுக்கு. இல்ல தள்ளு தெரியுமா?
இந்த அளவுக்கு நான் விளையாடாம இருக்கலாமே. ஏண்டா என்ன இவனுங்களை
வாய் வச்சான்,
இவன் உங்களை வச்சுக்கிட்டு ஊறுகாய் கூட போட முடியாது நிரூபிச்சிங்கப்பா.
வாய் வச்சான். நீ நிறைய ஃப்ரெண்ட் அடிச்சியா? அதான் ஏழ்ரை.
யாரை கூட்டிட்டு போகலாம்?
பிரச்சனை இல்லை உனக்கு. ஒரு நாள்ல.
வெளியே வா, கோடு வா, join. Where is the Ladu? Evil gaming ஆஃப்லைன்னா? எம்மா எம்மா எம்மா, இது என்னம்மா கதையா இருக்கு?
சிஎஸ் போடு ப்ரோ.
Where is the evil gaming?
Bro ஏச்சு Bro, CS போடு ப்ரோ, அடி அடிக்கிறாங்க ப்ரோ.
2v2. டேய் அவனை உதைங்கடா ஃபஸ்ட்டு. இது எதுக்கு கார் கேரக்டர் ஸ்கில்லு இருக்கட்டும். First practice, next rest. ஐயையோ,
Free Fire.
அருமைடா அருமை. உன்னையே தான்டா வச்சு ஓட்டணுமே. அருமை. ஆப்பனண்ட்ல ரெண்டு பேருக்குமே வந்துட்டா படிக்க தெரியாது. நல்லா அழுத்தி பிடிதான். சொல்ல சொல்ல இது ரொம்ப ரொம்ப மோசமாக இல்லாமல்.
நம்பவே மாட்டேங்கிற மாதிரி. டேய், ஏன்டா அப்படி போற? இங்கேருந்தே அடிக்க ட்ரை பண்றாங்க போல. அடே அடே அடே, போடா. இதுல அடிச்சேன். Well done, bro, well done. I appreciate. One time ஆடுறது எனக்கு புரியுது. பட் அவங்க ஆட சொல்றேன்.
அழுத்திட்டான்டா ஒரு வழியாக. அழுத்திய வாய்ப்புள்ள ராஜா. ஓவர் சவுண்டு ரொம்ப நாய்ஸ் கிளப்புது, அதனால் நம்ம மாற்றிக்குவோம். என்ன இது? டேய் ஏஜி, டேய் டிஎம் தமிழ், டேய் போடா, நான் வரலாமா? டேய் வாடா. சேட்டிங்கே இப்போ தான்டா காட்டுது. இப்போ கமெண்ட் பண்ணு. கூப்பிட்டப்ப நீ வரல பாய், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆஹா, என்ன நடக்குது? இன்னும் ஒரு மேட்ச், ஒரு மேட்ச். அவனுங்க ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அதே எப்படின்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் சிக்கன் ரைஸு பானிபூரி நான் தின்றீங்க, அதுக்காகவே உங்களை வெளுக்கணுமா? ஏ ஓடா ஓடா, ஒரு இடத்துல நிற்காதடா. ஆடே, எப்படி இது சாத்தியம்? எவன் அடிச்சது? லாடு கூட அடிக்கிறாயா? நம்ம தான் அவனுக்கு ஆட தெரியலன்னு நினைக்கிறோம். ஏய், இதுல இது ஆக்கு மேப்பும் இல்லை. அடிச்சிடுறா கைக்குள்ள, விட்டுறாத தம்பி, நல்லா அழுத்துவான். நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. 212 அடிச்சிருக்கான்யா, 212.
நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ட்ரிக்கு காட்ட போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் கன்னை ஸ்விட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் வச்சிருக்க கேரக்டர் எழுந்து நிற்கும். அது உங்கள் டீம்மேட்டை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவானுங்க. அதுக்கு நான் யூஸ் பண்ணுற கன்னை வச்சுன்னு பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் உங்களை கண்டுபிடிச்சி கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இது நான் கண்டுபிடிச்ச ஒரு ட்ரிக்கு. ஏய் அடிச்சு தொலைடா, அருமைடா, இப்படி தான்டா இருக்கணும்.
That's right. You think you can take me? You can't!
ஆளுக்கு 5 5 கில்லு. டாய் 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 கேட்க. ஹலோ மக்களே, இங்கே பாருங்க, எல்லாம் இவன் திரும்பி செத்ததை லைவ்ல வந்து திரும்பி பார்க்குறாங்க.
சண்டே போட்டு பிரச்சனை
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இருங்க.
சொல்லுங்க. இங்கே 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 ஒரு சாட்டம் வரல. என்ன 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 இலவங்க சார் இது? இது யாரு? வெஸ்ட் பெங்காலா? ரொம்ப சுத்துது. இன்னைக்கு இது போதும் என்று நினைக்கிறேன். இல்லை இன்னும் கண்டினியூ பண்ணுவோமா? எவ்வளோ நேரம்?
படுங்கேவலமான தோல்வி.
கண்டுபிடிச்சிட்டியா? பாத்தியா? அதுக்கு தான் சொல்கிறது
யோ, எனக்கு கிரியேட்டிவ் மைண்ட்னு ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க.
கிரியேட்டிவ் மைண்டு. எதுக்கும் இத்து போனதாக தான் இருக்கும்.
கீழே
எதுக்கு
ஆ.
சாவி எங்க வச்சிருக்க?
சரி லைவ்.